இங்க ஒரு கப்புள்ஸ் புதுசா கல்யாணமாகி ஒரு புது வீடு வாங்கி குடி வராங்க. அந்த பொண்ணு மட்டும் தனியா வீட்டுல இருக்கும்போது சில அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த பொண்ணு கபோர்டை நவுத்திட்டு பாக்குறா. புதுசா வாங்கின வீட்டுல யாரோ கிரையான்ஸை வச்சு கிறுக்கியிருக்காங்க. அதை போட்டோ எடுத்து அவ ஹஸ்பண்டுக்கு அனுப்புறா. ஆனா அவன் பெயிண்ட் அடிக்கும் போது சரியா அடிக்காம விட்டுருப்பாங்க, இதெல்லாம் பெரிய மேட்டரா எடுத்துக்காதேன்னு சொல்லிடுறான். ஆனா நாளுக்கு நாள் அவ வீட்லயும் ஸ்ட்ரேஞ்சான விஷயங்கள்லாம் நிறையவே நடக்குது. அந்த கிரையான்ஸ் பெயிண்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டே இருக்குது. இத அவ ஹஸ்பண்டுக்கு சொல்றா. ஆனா அவன் சுத்தமாவே அதை கண்டுக்கவே இல்ல. அதனால அவ பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எல்லாம் போய் எங்க பிளாட்ல இதுக்கு முன்னாடி யாராச்சும் தற்கொலை பண்ணி செத்துருக்காங்களான்னு கேக்குறா. அதுக்கு அவங்க அந்த பிளாட் வந்து ரொம்ப ராசியான பிளாட், அப்படிலாம் எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை பார்த்துட்டு இருந்த காய்கறி கடைக்காரன் ஒருத்தன் அவங்கள கூப்பிட்டு, ஆமாமா நீங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்றான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க டூருக்கு போயிருக்கும் போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்க. அவங்க பாடி கூட கிடைக்கல. இந்த காய்கறி கடைக்காரன் சொன்னதை நினைச்சு இவளும் பல சிந்தனைகள்ல இருக்கிறா. அப்ப கப்போர்டெல்லாம் பயங்கரமா கட்ட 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 கடன்னு ஆட ஆரம்பிக்குது. சேரெல்லாம் கீழே விழுவுது. இவ பயந்துகிட்டு வெளியே போயிடலான்னு போறா. அப்ப டோரும் லாக் ஆயிடுது. அதை பார்த்த உடனே இவ அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. விஷயம் தெரிஞ்சு ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரான். இவன் நடந்ததெல்லாம் சொல்றா. அவன் பதிலுக்கு இந்த காலத்துல போய் பேய் பிசாசுலாம் சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கிற, இதெல்லாம் உன் மனப்பிரம அப்படின்னு சொல்லி திட்டுறான். ஆனா அவ அதுக்கு என் இடத்துல நீ இருந்து பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறா. என்னடா ஒய்ஃப் இப்படி சொல்றாளேன்னு சொல்லிட்டு நைட்டு தூங்காம உட்காந்துட்டு இருக்கான். அப்ப பாத்ரூம்ல ஒரு சவுண்ட் கேக்குது. அதை கேட்டு அவன் திரும்பி பாக்குறான். அப்ப கதவு தானா திறந்து மூடுது. பக்கத்துல போய் பாக்குறான். கீழே ஈரத்துல கால் தடம் பதியுது. அதை பார்த்த உடனே இவனுக்கு டர்ராயி அடுத்த நாளே சாமியார கூப்பிட்டுறான்.